الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. واذكر عبدنا أيوب إذ نادى ربه أني مسني الشيطان بنصب وعذاب اركض برجلك هذا مغتسل بارد وشراب ووهبنا له أهله ومثلهم معهم رحمة منا وذكرى لأولي الألباب. وخذ بيدك ضغثا فاضرب به ولا تحنث إنا وجدناه صابرا نعم العبد إنه أواب. அன்பிற்குரிய சகோதரர்களே, நாம் இந்த திருக்குர்ஆன் விளக்க உரை வகுப்பிலே திருமறை குர்ஆனின் 38வது அத்தியாயமாகிய சூரா சாத் என்ற அத்தியாயத்தின் விளக்க உரையை நாம் பார்த்து வருகின்றோம். கடந்த வாரம் சூரா சாத் அத்தியாயத்தில் 41வது வசனத்திலிருந்து 43வது வசனம் வரை பார்த்தோம். அந்த வசனங்களிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை நமக்கு எடுத்துரைக்கின்றான். அதை நாம் நினைவுபடுத்திக் கொண்டு அல்லாஹ் அதை தொடர்ந்து அய்யூப் நபியுடைய வரலாற்றிலிருந்து இன்னும் சில செய்திகளை இந்த அத்தியாயத்தில் நமக்கு கூறக்கூடிய செய்திகளை நாம் பார்ப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், வதுக்கூர் அப்தனா அய்யூப், நம்முடைய அடியார் அய்யூப்பை பற்றி நீர் நினைவு கூறுவீராக. இது நாதா ரப்பஹு, அவர் தன்னுடைய இறைவனை உரத்த சப்தத்தில் அழைத்தார். அன்னி மஸ்ஸனிய ஷைத்தானோ பி நுசுபியும் வ அதாப், ஷைத்தான் எனக்கு துன்பத்தை கொண்டும் வேதனையை கொண்டும் ஷைத்தான் என்னை தீண்டிவிட்டான் என்று அவர் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார். அப்பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு சொன்னான், ஒரு குல் பிரிஜிலிக், உம்முடைய காலால் லேசாக அடிப்பீராக என்று அல்லாஹ் கூறியவுடன் அங்கிருந்து குளிர்ச்சியான குளியலிடமும் குடிபானமும் வெளிப்பட்டது. அப்பொழுது அல்லாஹ் சொன்னான், ஹாதா முக்தசலும் பாரிதும், இது குளிர்ச்சியான குளியலிடம், ஷராப், இன்னும் அருந்துவதற்கு உரிய குடிநீர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொன்னான்.
இவ்வாறு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கூறியவுடன் அவர்கள் அதில் குளிக்கிறார்கள், அதை அருந்துகிறார்கள். அவருடைய நோய்களிலிருந்து அவர்கள் அல்லாஹ்வுடைய அருளால், அல்லாஹ்வுடைய அற்புதத்தால் அவர்கள் குணமாகி விடுகின்றார்கள். அதன் பிறகு நோயின் காரணமாக அவரை விட்டு பிரிந்து சென்றிருந்த அவருடைய மனைவி அவரோடு வந்து இணைந்து கொள்கின்றார். அதை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான், வஹப்னா லஹு அஹ்லஹு, அவருடைய குடும்பத்தையும் அவருக்கு நாம் அன்பளிப்பாக கொடுத்தோம், திருப்பி கொடுத்தோம். குடும்பம் என்று சொன்னால் இந்த இடத்திலே மனைவி. மிஸ்லஹும் மஅஹும், இன்னும் அவர்களை போன்று இன்னொரு சாராரையும் நாம் அவர்களோடு அவர்களுக்கு வழங்கினோம். ரஹ்மத்தம் மின்னா, இது நம்முடைய கருணை என்கின்ற தன்மையினால் நாம் வழங்கியதாகும். வஸிக்ரா லிஉலில் அல்பாப், அறிவுடைய மக்களுக்கு இதில் பல பாடங்கள், அறிவுரைகள், படிப்பினைகள் இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த 43ஆம் வசனம் வரை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இது பற்றிய விளக்கங்களை நாம் கடந்த வாரத்தில் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், வஹுது பியதிக லிக்ஸன், உம்முடைய கையினால் ஒரு கைப்பிடி புல்லை நீர் எடுப்பீராக, பிடுங்குவீராக என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு சொல்கின்றான். ஃபத்ரிப் பிஹி, அதை கொண்டு நீர் அடிப்பீராக என்று அல்லாஹ் சொன்னான். மேலும் இறைவன் கூறினான், வலா தஹ்னஸ், நீர் உம்முடைய சத்தியத்தை முறித்து விட வேண்டாம் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னான். இதுல பல்வேறு விதமான குர்ஆன் ஹதீஸ்ல ஆதாரம் இல்லாத பல்வேறு விஷயங்கள் மக்களுடைய நம்பிக்கையில இருக்குது. என்ன நம்பிக்கைன்னு சொன்னோம்னா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவி அவர்களை விட்டு பிரிந்து சென்று விட்டார்கள். அல்லாஹ் அதை மீண்டும் அவர்களுக்கு நோய் நீங்கியவுடன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை இணைய வைத்தான். அல்லாஹ் இருவரையும் சேர்த்தான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மனைவி தன்னை விட்டு பிரிந்து சென்ற காரணத்தினால் அவர்களை 100 அடி அடிக்க வேண்டும் என்று என்ன செய்தார்கள், சத்தியம் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. ஆனால் இந்த கருத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாகவோ அல்லது அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி சத்தியம் செய்தார்கள் என்றோ ஆதாரபூர்வமான நபிமொழிகளிலோ குர்ஆனுடைய ஏனைய வசனங்களோ எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அப்ப இந்த மாதிரி அவங்க ஒரு சத்தியம் பண்ணதுனால மக்கள்கிட்ட உள்ள ஒரு கருத்து தப்சீர்கள்ல என்ன சொல்றாங்கன்னா, அவங்க நம்ம 100 அடி அடிக்க சத்தியம் பண்ணிட்டோமே, இப்ப நாம எப்படி அடிச்சா எப்படி மனைவி தாங்குவாங்க ரொம்ப கவலைப்பட்டவுடனே அல்லாஹ் அவர்களுக்கு இப்படி சொன்னதாக என்ன செய்றாங்க, ஒரு கருத்தை இந்த வசனத்தை கொடுக்குறாங்க. ஹுதுபி எதிக லிகுசன், உம்முடைய கையால் ஒரு பிடி புல்லை புடுங்குவீராக அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்படின்னு அதுல ஒரு கருத்தை சேர்த்து தர்றாங்க. ஒரு பிடி புல்லை புடுங்கினா அது என்ன செய்யும்? 100 புல்லு வந்துரும்ல. ஒரு பிடி புல்லை புடுங்கன்னு அல்லாஹ் சொன்னதா இருக்கு. அது எப்படி 100 வரும்? 50 கூட இருக்கும், 48 கூட இருக்கும், 150 கூட என்ன செய்யும், இருக்கலாம். அப்ப அது 100 வந்துடும். அதை வச்சு அல்லாஹ் என்ன செஞ்சான், அவன் மனைவியை ஒரு அடி அடிக்க சொன்னான் அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறாங்க, ஒரு விளக்கத்தை சொல்கிறார். ஆனா அந்த விளக்கம் என்ன கிடையாது, சரியான விளக்கம் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பிணியை போக்குவதற்காக காலால் அடியுங்கன்னு அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அற்புதத்தை செய்ய நாடிவிட்டால் அவன் என்ன சொல்றாலும் செஞ்சா போதும், அவ்வளவுதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த காலால் அவங்க லேசா அடிக்கிறாங்க. அல்லாஹ் குளிர்ச்சியான நீரை என்ன செய்கின்றான், வெளிப்படுத்துகின்றான். அதை குடிபானமாக ஆக்குகின்றான். அதை அவங்க தன்னுடைய மேல் ஊற்றி கொள்கிறார்கள், குடிக்கிறார்கள். அவங்களுக்கு அல்லாஹ் ஷிஃபா கொடுக்கின்றான். இன்னும் அவர்களுக்கு அல்லாஹ் இன்னும் பல ஒரு நியமத்துகளை கொடுப்பதற்காக அல்லாஹ் சொன்ன ஒரு கட்டளை, இவ்வாறு செய்யுங்கள் என்று. காலால் உதைத்தவன் எப்படி குடிபானம் வந்ததோ, குளிர்ந்த குடிநீர் வந்ததோ, அதுபோல அல்லாஹ்வுடைய இன்னொரு கட்டளை என்ன, நீங்க வந்து உங்களுடைய கைகளால் ஒரு பிடி புல்லை நீங்க என்ன செய்யுங்க, புடுங்குங்க, அதை கொண்டு அடியுங்கள், காலால் உதையுங்கள் என்று அல்லாஹ் சொன்ன மாதிரி அல்லாஹ்வுடைய இன்னொரு உத்தரவு என்ன, அவங்களுக்கு சில அருட்கொடைகளை செய்வதற்காக, தன்னுடைய அற்புதங்களை காட்டுவதற்காக அல்லாஹ் சொன்ன இன்னொரு உத்தரவு தான் இந்த உத்தரவு என்று நாம் புரிந்து கொண்ட அதான் அந்த வசனங்களுடைய தொடர்ச்சி என்ன செய்கிறது, பேசுகிறது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காலால் அடித்து குளிர்ச்சியான புளியதிடத்தை குடிபானத்தை அல்லாஹ் வெளிப்படுத்தி அவருடைய பிணியை போக்கியதை போன்று இன்னும் சில நியமத்துகளை அல்லாஹ் கொடுப்பதற்காக இறைவன் இட்ட கட்டளை தான் இது. நீங்க பிள்ளை பிடிங்கி புல்ல பிடிங்கி என்ன செய்யுங்க, லேசா அடிங்க. அதன் மூலமா கூட அல்லாஹ் இன்னும் பல நோய்கள் என்ன செய்திருக்கலாம், குணப்படுத்தி இருக்கலாம். அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு பல்வேறு அருட்கொடைகள் அல்லாஹ் செஞ்சிருக்கலாம், வழங்கி இருக்கலாம். அதனால இறைவன் அற்புதத்திற்காக செய்ய சொன்ன ஒரு செயலாகத்தான் நாம் இதை என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். மனைவியை அடிப்பதற்காக அல்லாஹ் என்ன செஞ்சா இவ்வாறு சொன்னான் என்று சொல்லக்கூடிய விளக்கம் என்பது அது ஆதாரங்கள் அற்றது. குர்ஆனிலும் அவ்வாறு சொல்லப்படவில்லை, ஆதாரபூர்வமான நபி மொழிகளிலும் அல்லாஹ் சொல்லப்படவில்லை. அதே போன்று அடுத்து அல்லாஹ் கூறுகிறான், வலா தஹ்னஸ், இன்னும் நீங்கள் சத்தியத்தை முறித்து விட வேண்டாம் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். அப்படி என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல வந்து சில விஷயங்கள் நமக்கு தெளிவாக விளக்க வேண்டிய விஷயங்களை அந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் பிறை என்று பார்க்கப்பட்டு விட்டது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஏன்னு சொன்னோம்னா குர்பானி கொடுக்க நாடியவர்கள் அவங்க பேண வேண்டிய சுன்னத்துகளில் ஒன்று என்னன்னு சொன்னோம்னா, அவங்க துல்ஹஜ் பிறை பார்த்ததிலிருந்து குர்பானி கொடுத்து முடியும் வரை நகமுடியை களையக்கூடாது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த சுன்னத்தை பேணுவதற்காக நாம் இதை உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். அப்போ வலா தஹ்னஸ், இன்னும் நீங்கள் சத்தியத்தை முறித்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன சத்தியம் பண்ணாங்க?
என்பது நமக்கு சொல்லப்படவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எது தேவையோ, எதில் பாடங்கள் இருக்கிறதோ, படிப்பினைகள் இருக்கிறதோ, அதை போதுமான அளவுக்கு அல்லாஹ் நமக்கு என்ன செய்திருக்கின்றான், குர்ஆன்ல வந்து அல்லாஹ் நமக்கு சொல்லி இருக்கின்றான். அப்ப நாம் இதிலிருந்து என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும்? அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ஒரு சத்தியம் பண்ணாங்க. பொதுவாக வழங்கினா போதும், ஒரு சத்தியம் செய்திருக்கின்றார்கள். நோய்வாய்ப்பட்ட நிலையில அவங்க அந்த சத்தியத்தை என்ன செய்யல, நிறைவேற்ற முடியல. இப்ப அல்லாஹ் என்ன செய்கின்றான், தன்னுடைய வல்லமையினால் அவர்களை குணப்படுத்தி விட்டான். அவருடைய நோய்கள் என்ன செய்து விட்டது, குணமாகி விட்டது. ஒரு பிடி புல்ல புடுங்கி அடிங்கன்னு சொன்னா இன்னும் அவங்களுக்கு சில நியமத்துகள் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அப்ப இவ்வளவு நியமத்துகள் கிடைச்ச உடனே நீங்க ஒரு சத்தியம் பண்ணீங்களே, அந்த சத்தியத்தை நீங்க முடிச்சிடாம என்ன செஞ்சுக்கிடுங்க, நிறைவேற்றி விடுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னான் என்று நாம் புரிந்து கொள்வதுதான் நாம நபிமார்கள் மீது, இறை தூதர்கள் மீது எதையும் ஆதாரம் இல்லாம நாம சொல்லிவிடாமல் சரியாக குர்ஆனை வழங்கிக் கொள்வதற்கு சரியான அடிப்படை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து அல்லாஹ் கூறுகின்றான், இன்னா வஜத்னாஹு சாபிரன், நாம் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுமையாளராக நாம் பெற்றுக்கொண்டோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியாரை சோதித்து பார்த்த பிறகுதான் அந்த அடியாருடைய ஈமான பற்றி அல்லாஹ் தெரியும், நம்ம விளங்கிடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெளிப்படையாக அடையாளப்படுத்தி காட்டுவதற்காக சோதனைகள் அல்லாஹ் கொடுப்பான். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதாவது அம் ஹசிப்தும் அன் ததுகுல ஜன்னத வலம்மா யஅதிக்கும் மஸலுல்லதீன ஹலௌ மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்களுக்கு ஏற்பட்டதை போன்று உங்களுக்கு துன்பங்களும் தொல்லைகளும் சோதனைகளும் ஏற்பட்டு விடாமல் நீங்கள் சொர்க்கம் சென்று விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? வலகத் ஃபத்தன்னல்லதீன மின் கப்லிஹிம், உங்கள் இவர்களுக்கு முன் வாழ்ந்த எத்தனையோ மக்களை நாம் சோதித்திருக்கின்றோம். எதற்காக? ஃபலயஅலமன்னல்லாஹு அல்லதீன ஸதகு, தங்களுடைய நம்பிக்கையில் உண்மையாளர்கள் யார் என்பதை அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டுவதால் செயல்பூர்வமாக காட்டுறோம். நம்ம அல்லாஹ் வந்து உண்மையில உள்ள நம்பி இருக்கிறோம். அந்த நம்பிக்கை உண்மை என்பது நம்முடைய செயல் ரீதியாக வெளிப்பட வேண்டும். நாம் செயல் ரீதியாக வெளிப்பட சோதனைகளின் போது, துன்பத்தின் போது அது நம்முடைய செயலை நாம வெளிப்படுத்தி காட்டுகிறோமா என்பதற்காக தான் அல்லாஹ் என்ன செய்கின்றான், இது போன்ற சோதனைகளை வந்து நல்லடியார்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான். நல்லடியார்களுக்கு வரக்கூடிய சோதனை என்பது அல்லாஹ்வுடைய விதிப்படி ஏற்படக்கூடியதுதான். அவங்க செஞ்ச ஒரு அநியாயத்துக்கு தண்டனை, அவங்க அநியாயம் பண்ணிட்டாங்க, அதனால அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், சோதனையை கொடுத்துட்டான் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது. நல்லடியார்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனை நம்ம புரிந்து கொள்ளக்கூடாது. நபிமார்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த விஷயங்களை வந்து அல்லாஹ் தெளிவா சொன்ன விஷயங்களை தவிர அல்லாஹ் ஒரு நோயை கொடுத்து சோதித்தான்னு சொன்னோம்னா நபிமார்களுடைய அந்த ஈமானிய உறுதியை அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டுவதற்காக நமக்கு பிற்கால மக்களுக்கு ஒரு படிப்பினையாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் அல்லாஹ் என்ன செய்கின்றான், அவர்களுக்கு சோதனைகளை கொடுக்கின்றான். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த சோதனையை அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்றான். அவர்கள் தங்களுடைய ஈமானிய உறுதியில் தடம்புரளாமல் அல்லாஹ்வுடைய நம்பிக்கையில வந்து அவங்க சிறிது கூட ஈமான நம்பிக்கை குறைந்து விடாமல் என்ன செய்றாங்க, அல்லாஹ் சொன்ன அந்த அடிப்படையில் உறுதியா இருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் கூறுகிறான், இன்னா வஜத்னாஹு சாபிரா, அவரை நாம் பொறுமையை மேற்கொள்ளக்கூடியவராக கண்டோம். பொறுமை என்பதற்கும் அமைதி என்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. நாம பொறுமை என்றால் நாம் என்ன விளங்கிடுறோம்? சபுர் அப்படின்னு சொன்னோம்னா நம்மள்ட்ட புரிதல் அதிகமான மக்கள்கிட்ட என்ன புரிதல் இருக்குன்னா, யார் என்ன செஞ்சாலும் கண்டுக்காம போறதுக்கு பேர் பொறுமை அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு பேர் பொறுமை கிடையாது. யார் என்ன செஞ்சாலும் கண்டுகொள்ளாமல் செல்வதற்கு பேர் வந்து ஊமையா இருக்கிறது, அமைதியா இருக்கிறது, அப்படி வேணா சொல்லிட்டு போகலாம். பொறுமை என்றால் அதுக்கு அர்த்தம் என்னன்னா, இறைவனுடைய வரம்புகளை மீறாமல் ஒரு சோதனை ஏற்படும் போது, ஒரு துன்பம் ஏற்படும் பொழுது, அது ஒரு நல்ல நிலை ஏற்படும் பொழுது அல்லாஹ்வுடைய வரம்புகளை மீறாமல் வாழக்கூடிய வாழ்க்கைக்கு பேர் தான் சபுர். குர்ஆன்ல தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், ஃபைதா அஸாபத்துஹும் முஸீபா ஃபகாலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு எந்த துன்பம் ஏற்பட்டாலும் பஷீரி சாபிரின், பொறுமையாளர்களுக்கு நீங்கள் நற்செய்தி சொல்லுங்கள். பொறுமையாளர்கள் என்றால் யார்? அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, அவர்களுக்கு எந்த ஒரு துன்பம் ஏற்பட்டாலும் சரி, சின்னதிலிருந்து பெரிய துன்பம், மலையளவு துன்பம் ஏற்பட்டாலும் சரி, காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அவர்கள் சொல்வார்கள், நாம் அல்லாஹ்வுக்கே உரியவர்கள், நாம் அல்லாஹ்விடம் தான் திரும்பி செல்ல போகிறோம். அப்ப நமக்கு எந்த ஒரு சோதனை ஏற்பட்டாலும் சரி, இறை மறுப்பு வார்த்தைகளை, இறைவன் மீது உள்ள அந்த அல்லாஹ் மேல அவநம்பிக்கை கொள்றது, அல்லாஹ் மேல நம்பிக்கை இழக்கிறது, இந்த மாதிரி எல்லைகளுக்கு செல்லாமல் இருப்பதற்கு பேர் தான் பொறுமை. ஒரு அல்லாஹ் ஒரு ஏழ்மையை கொடுத்துட்டான், ஒரு ஏழ்மை அல்லாஹ் தந்து விட்டால் உடனே அதற்குண்டான வறுமையை நீக்குவதற்குரிய உழைப்பு போன்ற முயற்சிகளை செய்யாம பொறுமை இழந்து வட்டியில போய் என்ன செஞ்சிருவாங்க, விழுந்துருவாங்க. அப்ப அவங்கள்ட்ட பொறுமை இல்லை, மார்க்க விஷயத்துல அவங்கள்ட்ட என்ன இல்லை, பொறுமை இல்லை. ஏதாவது ஒரு துன்பம் வந்து விடும் போது என்ன செய்வாங்க, இறைவா நீ வந்து எங்க வாப்பதான் உனக்கு கிடைச்சாரா, ஒரு தகப்பனார் மூத்தாயிட்டான்னு வச்சுக்கிடுங்க, என் தகப்பனாருக்கு போல ஏன் உயிரை நீ எடுத்துக்கலாம, எங்க வாப்பா எதுக்கு நீ வந்து மூத்தாக்குன, இந்த மாதிரி வரம்பு மீறிய வார்த்தைகள் என்ன செய்யறது, பேசுறது. இறைவனை வந்து உனக்கு இறைவனை கண் இல்லையான்னு சொல்லி என்ன செய்யறது, துன்பத்தின் போது குஃப்ரான வார்த்தைகளை பேசுவது, இதெல்லாம் நம்ம கிட்ட வந்து பொறுமை இல்லை. பொறுமை என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வரம்புகளை, இறைவனுடைய சோதனைகளை வந்து பொறுத்து கொள்ளக்கூடிய தன்மை இல்லை என்பதற்குரிய ஒரு அடையாளம். அப்போ ஒரு மூமின்ட்ட கண்டிப்பாக இருக்க வேண்டிய வந்து சபுர். அல்லாஹ் நோயின் மூலமாக சோதிப்பான், வறுமையின் மூலமாக சோதிப்பான், வாழ்க்கை துணையின் மூலமாக அல்லாஹ் என்ன செய்யலாம், சில சோதனைகளை அல்லாஹ் தரலாம். அந்த மாதிரி சோதனை தரும்போது இப்போ ஒருவருடைய வாழ்க்கை துணையிட்ட வந்து மனைவிட்ட வந்து அல்லது கணவர்கிட்ட வந்து அவனுக்கு பிடிக்காத சில குணங்கள் இருக்கு. இப்போ குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு பார்க்கிறோம். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நீங்க ஒரு குணத்தை வெறுத்தால் நீங்க அதை பொறுத்துக்கிடுங்க, அல்லாஹ் நீங்க விரும்பக்கூடிய வேறு பல குணங்களை அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பான், வைத்திருப்பான்.
அப்ப என்னுடைய இறைவன் இப்படி சொல்கிறான், நான் அதற்கு கட்டுப்படுகிறேன் அப்படின்னு வந்துட்டோம் வச்சிருக்க, அந்த வாழ்க்கை அந்த சபுருக்கு, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்படக்கூடிய அந்த சபுருக்கு அதுல உரிமை, அதுல நம்ம உறுதியா இருக்கிறதுக்கு ஒரு அருள் அல்லாஹ் என்ன செய்வான், கண்டிப்பா நமக்கு தருவான். அப்ப துன்பங்கள், சோதனை, எல்லா விஷயங்கள்லாம் வந்து நம்ம இறை சட்டங்களில் வந்து நாம மீறாமல் இருப்பதற்கு பேர் தான் சபுர், உறுதியாக இருப்பதற்கு பேர் தான் என்னது சபுர். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டிய வழிமுறைகளின் மீது. அப்ப அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அந்த சபுர்ல அவங்க உறுதியா இருந்தாங்க. நபிமார்களை பொறுத்த வரைக்கும் இறைவன் சொன்ன வழிமுறை அவங்க நமக்கு முன்மாதிரியா வாழ்ந்து காட்டக்கூடியவர்கள். அப்ப அல்லாஹ் சொல்கின்றான், இன்னா வஜத்னாஹு சாபிரா, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் பொறுமையாளராக நாம் கண்டோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். நிஅமல் அப்து, அவர் மிகச்சிறந்த அடியார். எப்படி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிகச்சிறந்த அடியார் என்று அல்லாஹ் குறிப்பிட்டானோ அது போன்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் குறிப்பிடுகின்றான், அவர் மிகச்சிறந்த நல்லடியாராக இருந்தார். அவங்களுடைய அந்த சோதனையின் மீது பொறுமையை மேற்கொள்வதை அல்லாஹ் என்ன செய்கின்றான், ரொம்ப அல்லாஹ் விரும்புகின்றான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சோதனை தரும்போது, நோய் நொடிகளை தரும்போது, வறுமையை தரும்போது, அல்லது பிற ஒரு பயமான காலகட்டங்கள் ஏற்படும் போது நம்ம பொறுமை இழந்துடக்கூடாது. ஒரு குரூப் என்ன செஞ்சாங்க, ஒரு கோயிலில் போய் கூழ் காய்ச்சி ஊற்றிக்கிட்டு இருந்தாங்க நம்ம தமிழ்நாட்டில். அப்போ அவங்களுக்கு கேட்கும்போது, ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, இது வந்து ஷிர்கான காரியம் இல்லையா? அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுப்பா, எங்கள் ஊரில் வந்து நீங்கள் வாழ்ந்து பார்த்தா தெரியும். என்ன உங்கள் ஊரில் என்ன பிரச்சனை? நாங்கள் இப்படி கூழ் காய்ச்சி ஊத்தலைன்னு சொன்னோம்னா நாங்கள் இந்த ஊரில் வாழவே முடியாது. அப்படி என்ன, நாங்களும் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம், இங்கே தான் நாங்கள் இருக்கிறோம். இந்த அளவுக்கு மார்க்கத்தை இப்போ நிறைய முஸ்லீம் ஊர்களில் பாருங்க, விநாயகர் சதுர்த்தி வரும்போது பெரிய தொப்பி தலப்பாயெல்லாம் போட்டுக்கிட்டு அதை போய் வரவேற்க போய் நிற்கிறாங்க, அதை போய் கும்பிடுறாங்க, கோயிலுக்கு சீர்வரிசை பண்றாங்க. அதிகரித்து கொண்டே சரி, அதான் காப்பாற்றணும். இது எங்க போய் நிற்க போகுது? அதுக்கு முஸ்லீமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. நம்ம எதுக்கு நான் ஒரு முஸ்லீம், ஈமான் இதெல்லாம் எதுக்கு நாம குர்ஆனை படிக்கணும்? நம்ம அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் உண்மையாளர்களாக இருந்தால் சோதனைகளின் போது பொறுமையை மேற்கொள்ள வேண்டும். எல்லாம் நமக்கு வந்து எதிர்காலத்தில் அப்படி ஆயிரும், நம்மளை இந்த ஊர்ல வசிக்க விட மாட்டான், சொத்தை இழந்துருவாங்க. நபிமார்கள்லாம் என்ன செய்தார்கள்? அந்த நம்பிக்கை தான் நமக்கு வரணும். இதை நாங்கள் வந்து எல்லா ஊர்லயும் மொத்தமாக ஜமாத்தோட போய் என்ன செய்யுங்க, உங்க பள்ளியாசலுக்கு அவன் சீர் கொண்டு வரட்டும், நீங்க கோயிலுக்கு கொண்டு போய் சீர் கொண்டு போய் கொடுங்க, அது சிலையை கும்பிடுங்க, அவங்கள வரவேற்றுக்கிடுங்க. இப்படி வாழ்ந்தா தான் அது வந்து மத சார்பின்மை, இதுதான் வந்து உண்மையான நல்லிணக்கம் அப்படி சொன்னா அந்த மாதிரி நல்லிணக்கம் நம்முடைய மறுமை வாழ்க்கையை அழிச்சிடும். நம்ம இஸ்லாம் ஒருபோதும் பிற மதங்களை கொல்லுங்க வெட்டுங்க அப்படின்னு மார்க்கம் சொல்லலை. நம்முடைய கொள்கையை நம்ம சரியான செய்ய வேண்டும், பேணிக்கொள்ள வேண்டும். ஆனா இன்றைக்கு இது போன்ற தன்மை வந்து அதிகமான இஸ்லாமிய ஊர்களில் வளர்ந்து கொண்டு வருவதை பார்க்கிறோம். இதை நபிமாருடைய வாழ்க்கையை நாம படிச்சு நம்முடைய கொள்கையில வந்து நம்ம சரியாக இருப்பதற்குரிய வழிமுறைகளை வந்து நம்ம தேடிக்கொள்ள வேண்டும். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகின்றான், இன்னா வஜத்னாஹு சாபிரன், நாம் அவரை பொறுமையாளராக கண்டோம். நிஅமல் அப்து, அவர் அடியார்களை மிக சிறந்தவராக இருந்தார். இன்னஹு அவ்வாப், அவர் அல்லாஹ்வை நோக்கி திரும்பக்கூடியவராக இருந்தார். துன்பங்கள் துயரங்கள் உயர்ந்த நிலையை அடையும் போது எப்படி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அல்லாஹ்வை நோக்கி திரும்பக்கூடியவங்களா இருந்தாங்களோ, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வை நோக்கி திரும்பக்கூடியவர்களாக இருந்தார்களோ, அதுபோல அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வை நோக்கி திரும்பக்கூடியவர்களாக இருந்தார். அல்லாஹ்வை நோக்கி திரும்பக்கூடியவர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அல்லாஹ்வை நினைச்சு பார்க்கறது. துன்பம் வந்துட்டா இறைவா எனக்கு இந்த துன்பத்தை நீக்குது என்று அல்லாஹ்வை நினைச்சு பார்க்கிறது. ஒவ்வொரு அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுறது, இறைவனுடைய சிந்தனையை வந்து இறை நம்பிக்கையை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு பேர் தான் அவ்வா. ஒவ்வொரு விஷயத்துக்கும் அல்லாஹ்வை நோக்கி திரும்பக்கூடியவராக இருந்தார் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை நம்ம சொல்லி காட்டுகின்றார். இது நமக்கு பல பாடங்கள் இருக்கு. முதலாவது பாடம் என்ன? எவ்வளவு பெரிய நல்லடியாராக இருந்தாலும் அவர் தன்னுடைய வணக்க வழிபாடுகளினால் நல்லடியார், அவ்வளவுதான். ஆனால் அவருக்கு ஒரு நோய் வந்து விட்டால் நோயை நீக்கக்கூடிய அதிகாரம் அவங்களுக்கு என்ன செய்யாது, கிடையாது. மௌலுதுல நிறைய இணை வைப்பு வார்த்தைகள் இருக்கு. சுபான மௌலுது, யாக்குத்துபான் ஓதுறாங்க பாருங்க, ஏராளமான இணை வைப்பு வார்த்தைகள். அதுல ஒரு வார்த்தை என்ன? அஸ்ஸலாமு அலைக்க யா முபுரி சகாமி, நோய் நீக்கக்கூடிய நபியே உங்கள் மீது என்ன செய்யட்டும், சாந்தி உண்டாகட்டும். இவங்க வீட்டுல உட்கார்ந்து, சுத்தி உட்கார்ந்து, அல்லது பள்ளியாசல்ல உட்கார்ந்து, தெருல உட்கார்ந்து என்ன சொல்றாங்க? நோய் நீக்கக்கூடிய நபியை நபிகள் நாயகத்தை கூப்பிடுறாங்க. நோய் நம்ம யா அல்லாஹ் யா ரஸா, இப்ப கூப்பிடுறது ஷிர்க், அல்ல முடிஞ்சு போச்சு. அல்லாஹ் கூப்பிடுற மாதிரி யாரையும் கூப்பிடக்கூடாது. அப்போ நோய் நீக்கக்கூடிய நபியே வேற என்ன செய்யறாங்க, அழைக்கிறாங்க. அப்ப நோய் நீக்கக்கூடிய நபியேன்னு சொன்னோம்னா நோயை நீக்கக்கூடிய அதிகாரம் வந்து நபிமார்களுக்கு இருக்குதா? அப்படி இருக்கும் என்று சொன்னால் ஐயூப் நபி தந்த நோயை நீக்கி இருக்கணுமே. நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு எவ்வளவோ பல அவங்க மரண தருவாயில பல நோய்களுக்கு உள்ளாக்கப்பட்டாங்க. நபிகள் நாயகமே என்ன துவா சொல்லி தந்தாங்க? நோயாளிக்கு செல்லும் போது அல்லாஹும்ம ரப்பன்னாஸ் அதீபில் பஅஸ இஷ்ஃபி, இறைவா மனிதர்களின் கடவுளே இவருக்கு ஏற்படும் நோயை போக்குவாயாக, அந்த ஷாஃபி, நீதான் நோயை நீக்கக்கூடியவன், நீதான் நிவாரணம் அளிக்கக்கூடியவன். லா ஷிஃபா இல்லா ஷிஃபா, உன்னுடைய ஆரோக்கியத்தை தவிர வேற ஆரோக்கியம் இல்லை. ஷிஃபா லா யுகாதிரு சகமா, எந்த நோயையும் விட்டு வைக்காத வகையில் ஆரோக்கியம் வழங்குவாயாக. இப்படி மார்க்கத்தில் நிறைய ஆதாரங்கள் இருக்கு. இப்ராஹிம் நபி என்ன சொன்னாங்க? வைதா மரில்து, நான் நோயுற்று விட்டால் ஃபஹு யஷ்ஃபின், அல்லாஹ் என்ன செய்து நிவாரணம் அளிக்கக்கூடியவன். அப்ப நோயை நீக்கக்கூடிய அதிகாரம் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கிறது. நல்லடியார்களுக்கும் நோய் வந்தால் அவங்களுக்கு அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை என்ன கிடையாது, பங்கு இல்லை அப்படிங்கிற நம்ம என்ன விளங்கிக் கொள்றோம். ரெண்டாவது, நல்லடியார்கள் அல்லாஹ் என்ன செய்வான்? சோதிப்பான். அநியாயக்காரனுக்கு மட்டும்தான் சோதனை வருங்கிறது கிடையாது. அநியாயக்காரனுக்கும் அல்லாஹ் சோதிப்பான் அவன் திருந்துவதற்காக. நல்லடியாரும் அல்லாஹ் சோதிப்பான். எதற்காக? ஈமானிய அவங்களுடைய இறை நம்பிக்கையினுடைய உண்மை தன்மையை செயல் ரீதியாக வெளிப்படுத்தி காட்ட வேண்டும் என்பதற்காக. பல நபிமாருடைய வாழ்க்கையில வந்து சோதனைகள் என்ன செஞ்சிருக்கு, இருந்திருக்கு. நபிகள் நாயகம் எந்த அளவுக்கு சோதிக்கப்பட்டார்களோ, உஹிஃப்து ஃபில்லாஹி வமா யுகாஃபு அகதும், யாரும் அச்சுறுத்தப்பட முடியாத அளவுக்கு நான் அச்சுறுத்தப்பட்டிருக்கிறேன் நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. பல நபிமார்களுக்கு அல்லாஹ் சோதனைகளை கொடுத்திருக்கிறான். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் என்ன சோதித்திருக்கின்றான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் சோதித்தான். அவங்கள வந்து அல்லாஹ் ஒரு எந்த அதிகாரத்தில் இருந்தும் எந்த விதமான செயலாற்ற முடியாம அல்லாஹ் என்ன செய்தான், ஆக்கி அல்லாஹ் சோதித்தான். வழக்கத்தை நாம பார்த்தோம்.
அப்ப இப்படி பல்வேறு நபிமார்களுக்கு அல்லாஹ் சோதனை கொடுத்தான். சோதனை என்பது நல்லடியார்களுக்கு ஏற்படும் என்பதை நம்ம பார்க்கணும். அடுத்தது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடிவிட்டால் அவனுடைய வல்லமை என்பது அவனுடைய அற்புதத்தை காட்டுவதற்கு நம்முடைய அறிவுபூர்வமான நாம வைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் தேவை கிடையாது. தீய வச்சா தான் எரியணுங்கிறது கிடையாது, தீய வச்சா எரிந்து விடும் என்பதும் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அற்புதம் செய்ய நாட்டான் வச்சுக்கிறீங்க, தீயில தூக்கி போட்டால் தீ எரிக்காது. கடல் என்ன செய்யும்? அது பாறையாக மாறும். அசைக்கவே முடியாத காலை கூட அசைக்க முடியாத நோயாளி காலை தட்டினா அங்கிருந்து என்ன செஞ்சிடும்? தண்ணீர் வந்துவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய அருளை நமக்கு செய்ய நாடிவிட்டால் எதன் மூலமாக அல்லாஹ் செய்வான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறியா புறத்திலிருந்து என்ன செய்வான்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பிணியை அல்லாஹ் போக்குவான். அவன் மீது அவன் என்ன செய்யக்கூடாது, ஒருபோது நம்பிக்கை இழக்க கூடாது என்பதை இந்த அய்யூப் நபியோட வரலாறு நம்ம காட்டுகிறது. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதனையில் அவங்க பொறுமையை மேற்கொண்டதால அல்லாஹ் சொல்ல நிஅமல் அப்த், அவர் அடியார்களே மிக சிறந்தவர். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம சோதனைகளின் போது பொறுமையை மேற்கொண்டால் இறைவனுக்கு மிக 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 நெருக்கமான அடியார்களாக என்ன செஞ்சிடறோம், மாறிவிடுகின்றோம். அது இறைவனுக்காக சோதனையை பொறுத்துக் கொள்ள வேண்டும். அதுபோன்று அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சோதனை ஏற்பட்ட காலத்திலும் சோதனை இல்லாத காலகட்டத்திலும் இன்னஹு அவ்வாப், எல்லா விஷயத்துக்கும் அல்லாஹ்வை நோக்கி மீளக்கூடியவராக இருந்தார்கள் என்று அல்லாஹ் செய்கின்றார், குறிப்பிடுகின்றார். அப்ப அய்யூப் நபியுடைய வரலாற்றை நாம் சிந்தித்து பார்த்தால் நமக்கு ஏராளமான படிப்பினைகள் இருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சோதனை ஏற்பட்டு மனைவி பிரிஞ்சு போயிடுறாங்க, அவங்க அந்த பொறுமையா இருக்கிறாங்க. அந்த பொறுமைக்கு கூலியா அல்லாஹ் என்ன செய்கின்றான், அது போன்று இன்னொரு மடங்கு அந்த மனைவி மக்களை அல்லாஹ் திருப்பி கொடுக்கின்றான். அது போன்று இன்னொரு மடங்கையும் அல்லாஹ் வழங்கினான் என்பதை பார்க்கிறோம். அப்ப சோதனையின் மீது பொறுமையை மேற்கொண்டால் அல்லாஹ் நமக்கு பன்மடங்காக என்ன செய்வான், பெருக்கி தருவான் என்பதை நம்ம வழங்குகிறது. அல்லாஹ்வுடைய வாரி வழங்கக்கூடிய கொடைத்தன்மை நமக்கு என்ன செய்து விளங்குகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த அடியார்களையும் அவன் துன்புறுத்துவதற்கு அல்லாஹ் நாடவில்லை. அல்லாஹ் ஒரு சோதனையை கொடுத்து அந்த ஈமானின் மூலம் நமக்கு மிகப்பெரிய பரிசை தருவதற்கு அல்லாஹ் நாடுகின்றான். அப்ப சோதனைகள் என்பது நமக்கு மிக பெரும் பரிசை தருவதற்காக என்பதை நாம் விளங்கிக் கொண்டோம் என்று சொன்னால் நாம வரக்கூடிய சோதனைகள் வந்து நம்ம என்ன செய்வோம், அல்லாஹ் மீது இறை நம்பிக்கை பலவீனம் ஏற்பட்டு விடாமல் நாம் என்ன செய்யலாம், நம்முடைய வாழ்க்கையை கொண்டு செல்லலாம். இப்படி பல படிப்பினைகள் பாடங்கள் அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் இருக்கிறது. இதற்கு பிறகு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்ராஹிம், இஸ்ஹாக், யாக்கூப், அது போன்று இஸ்மாயில், வல்யச, தல்கிஃபில் போன்ற நபிமார்களை பற்றியும் அவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு பெறக்கூடிய படிப்பினையும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதை நாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களில் விரிவாக காண்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.